மெட்ராஸில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இந்த சட்னி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். லாஸ்ட் மினிட்ல கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஹோட்டல்ஸில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஷ் தான் இந்த பாம்பே சட்னி. வீட்டுமே டக்குன்னு ஒரு பத்து கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இட்லி ஊற்றி வைக்கிற நேரத்தில் இந்த சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். இது டேஸ்ட்டுமே வேற லெவலில் இருக்கும். செய்யலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம்ல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு வெங்காயம், கூடவே ரெண்டு நறுக்கின பச்சை மிளகாய், மூணு தக்காளி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா குழைய வதக்கின பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க கடலை மாவு தண்ணியுமே சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. இது கூட ஒரு கால் சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா இந்த அளவுக்கு திக்காகி கொதிக்கும் போது நல்லா கை நிறைய மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா சுட சுட சூப்பராக பாம்பே சட்னி ரெடி. ட்ரை பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.